முன்னிலைப்படுத்தணுமே தவிர தேவையில்லாமல் இந்த மாதிரி கட் அவுட்டுகளை வைக்க வேண்டாம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, அது இது எல்லாம் எல்லாருக்கும், எல்லா ஒன்றிய செயலாளர், பேரூர் செயலாளர் எல்லோருக்குமே தான் இது. அதே போல் பாதாள சாக்கடையை பற்றி நம்ம இவர் பேசினார். நான் பல முறை அந்த ஒப்பந்தக்காரரோட பேசியிருக்கிறேன். கிட்டத்தட்ட அவர் வந்து ஏழு ஆண்டு காலமாக அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாரு, போயிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியான பணிகளை இப்போ முடிச்சிட்டு இருக்காங்க போல. அது வந்து நம்ம நெடுஞ்சாலையில் வர்றதுனால அந்த காலையிலையும் மாலையிலையும் டிராஃபிக் ஜாம் ஏற்படுகிறது. ஆக வந்து இன்னும் அவர் முடிக்க வேண்டிய இந்த பணிகள் பத்து சதவீதம் தான் இருக்குது. இன்னும் ஒரு ஆறு மாத காலத்தில் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்றத என்னாண்டையும் பேசியிருக்கிறாரு, நகர தலைவராட்டையும் பேசியிருக்காரு. அதே போல் மகளிர் பள்ளியை பொறுத்தவரையில் நகர தலைவர் இன்னும் கொஞ்சம் வேகமாக பணியாற்ற வேண்டும். நகர செயலாளர் வேறு, அவர் கட்சியை இயக்குபவர். நகர தலைவர் என்பவர் நகர வார்டு உறுப்பினர்களோடு இணைந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தரமாவது வார்டு உறுப்பினர்கள்லாம் கூப்பிட்டு நகராட்சியில் உட்கார வச்சு அவங்களோட பேசி உங்க உங்க வார்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு கேட்டு அவர்களோடு கலந்து போகும்போது தான் இந்த பணிகள் சிறப்படையும். நான் ஒருத்தர் தான் பார்ப்பேன் அப்படின்னு நினைச்சு போனா அது சரியா இருக்காது. இனி வரக்கூடிய காலங்களிலே நிச்சயமாக நகர தலைவர் அவர்கள் வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது மாசத்துக்கு இரண்டு நாள் உங்களுடைய உறுப்பினர்களை வரவழைத்து பேசி எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கின்றதோ அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். இன்றைக்கு நம்முடைய முதல்வர் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். கல்விக்கு முக்கியத்துவம் இருந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்றால் நீங்களும் உங்கள் பகுதியிலே இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள், அரசு கல்வி நிலையங்களை சென்று பார்க்க வேண்டும். பார்த்து நீங்களும் ஒரு பெண், மகளிர் மேல்நிலை பள்ளி நீங்கள் சென்று பார்க்கலாம், அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தரலாம். இன்றைக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறது.